சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா பெயர் பெற்றவனி பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவணி உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும் உலகில் ஆடும் தொட்டில் எல்லாம் உண் பெயர் பாடும் உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும் யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது யுகங்கள் போது உண்முக மலரின் அழகில் மட்டும் முதுமை வராது கந்தா முதுமை வராது குமரா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா முருகன் என்றால் அழகன் என்று தமிழ்மொழி கூறும் அழகன் இந்தன் குமரன் என்று மனமொழி கூறும் முரு என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும் அழகன் என்றன் குமரன் என்று மனமொழி கூறும் உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருள் அன்றோ கந்தா உன்னருளன்றோ முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா